வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற ஊழியர்கள் மூவர் சேவையிலிருந்து இடைநீக்கம். நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை மறுதினம் வரை முன்னெடுப்பு. மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. புதிய மருந்து ஆய்வகங்களை நிறுவ திட்டம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மூன்று பாராளுமன்ற ஊழியர்கள் சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இடைநீக்கம் செய்யப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்களில் பாராளுமன்றத்தின் சமையல் மற்றும் சிற்றூழிய துறையின் உதவி வீட்டு பணியாளரும் அடங்குவர். சம்பவத்தை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இடைநீக்கம் செயற்படுத்தப்பட்டதாக பாராளுமன்ற நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்தன தலைமையிலான குழுவால் உள்விசாரணை நடத்தப்பட்டது. குழுவின் விசாரணை புகார்களின் தன்மை மற்றும் சம்பவத்தை சுற்றியுள்ள ஆதாரங்களில் கவனம் செலுத்தியது. இறுதி பரிந்துரைகள் குற்றம் சாட்டப்பட்ட ஊழியர்களை இடைநீக்கம் செய்ய வழிவகுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை மறுதினம் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போது மொத்த மற்றும் சில்லறை அரிசி விற்பனை நிலையங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் குறித்த காலப்பகுதியில் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட வணிக தளங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள போலீஸ் நிலையங்களுக்கு மேலதிகமாக அந்த பிரிவுகளை நிறுவுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தென் மாகாணத்தில் ஏற்கனவே இதுபோன்ற பிரிவுகள் செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். விசாரணைகள் நெறிப்படுத்துவதே இதன் நோக்கம் என்று அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் சில விசாரணைகள் போலீஸ் மா அதிபரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மருந்துகளை பரிசோதிப்பதற்கு அவசியமான புதிய ஆய்வகங்களை நிறுவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் யாசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மருந்து இறக்குமதி தொடர்பில் நிறுவனம் ஒன்று மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுகாதார தரத்தை பரிசோதிக்கும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவ்வாறான பரிசோதனைகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் இதுவரையில் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் மாத்திரமே பரிசோதனைகளை முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் அந்த பரிசோதனைகள் போதாது. அதற்கமைய ஒன்று அல்லது இரண்டு ஆய்வகங்கள் அமைப்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. மேலும் இலங்கை ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் சுகாதார அமைப்பு அரசால் நடத்தப்படுவதாலும் மருந்துகளின் விநியோகம் மையப்படுத்தப்பட்டதாலும் அதன் கொள்முதல் செயல்முறை பல வளர்ந்த நாடுகளை விட மிக பெரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய வரி கொள்கைகளுக்கு அமைய வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான மொத்த வரியானது ஐநூறு சதவீதமாக அதிகரிக்கப்படக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்திற்குள் ஐம்பதாயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிலவிய வாகன இறக்குமதிக்கான தடையை தளர்த்தி அரசாங்கம் மீண்டும் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்குமான வரி சதவீதங்களை உள்ளடக்கிய அதிவிசேட வர்த்தமானியை அரசாங்கம் கடந்த வாரம் வெளியிட்டது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் குறித்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வாகன உற்பத்தி திகதியிலிருந்து பத்து வருடங்களுக்கு குறைந்த ஆயுட்காலத்தை கொண்ட வாகனங்களுக்காக இருநூறு சதவீதம் முதல் முன்னூறு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் இருபது சதவீதம் வரையில் அதிகரிக்கக்கூடும் எனவும் இயந்திர திறன் அறுநூற்று அறுபது சிசி பிரிவில் உள்ள வாகனங்களான வெகனர், சுசுகி, எல்டோ உள்ளிட்ட மகிழுந்துகளுக்கு நிலவிய வரி பதினாறு இலட்சம் என்பதுடன் புதிய வரி கொள்கைக்கு அமைய அந்த வரி பதினெட்டு சதவீதம் வரை அதிகரிக்கப்பட உள்ளது.
டொயோட்டா விட்ஸ் மற்றும் டொயோட்டா கொரோலா உள்ளிட்ட ஆயிரம் சிசி இயந்திர திறன் கொண்ட மகிழுந்துக்கான வரி சுமார் இருபது லட்சம் ரூபாவில் காணப்பட்டதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் தற்போதைய புதிய வரி கொள்கைக்கு அமைய குறித்த வாகனங்களுக்கான வரி சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அதிகரிக்கும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் டொயோட்டா அக்வா, டொயோட்டா ஆக்சியோ மற்றும் டொயோட்டா பிரீமியோ உள்ளிட்ட ஆயிரத்து ஐநூறு சிசி இயந்திர திறன் கொண்ட மகிழுந்துக்கான வரி சுமார் ஐம்பத்தி ஏழு லட்சத்திலிருந்து அறுபத்தி ஆறு லட்சம் வரை அதிகரிக்கக்கூடும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கருத்து வெளியிட்டுள்ள இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே, இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான மொத்த வரியானது ஐநூறு சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என தெரிவித்துள்ளார். எரிபொருளுக்காக தற்போது விதிக்கப்படும் வரியில் எந்தவித திருத்தங்களையும் மேற்கொள்ளாதிருப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பெட்ரோல் லீட்டர் ஒன்றுக்காக எழுபத்தி இரண்டு ரூபாயும், ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றுக்காக ஐம்பது ரூபாயும், சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றுக்காக ஐம்பத்தி ஏழு ரூபாயும் வரியாக விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த வரியை கடந்த பதினோராம் தேதி முதல் அமுலாகும் வகையில் தொடர்ச்சியாக மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் அதிக மழை காரணமாக மொத்தம் பதிமூன்று நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நீர்த்தேக்கங்களில் மகா கந்தராவ, மகா விலச்சிய, நுவரவெவ, ராஜாங்கன, உன்னிச்சி, முருத்தவெல, வீரவில, எல்லேவெல, வெமடில்ல, மெதியாவ, உஸ்கல, எதிமெலே மற்றும் வானல ஆகியவை அடங்கும். இந்த அனைத்து நீர்த்தேக்கங்களிலும் நீர்க்கசிவு அளவை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நீர்த்தேக்கங்களின் கீழ் பகுதிகளில் வசிப்பவர்கள் திடீர் வெள்ளப்பெருக்கு குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்கள அறிக்கை ஒன்றினூடாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளைய தினம் சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்களால் கைதி ஒருவருக்கு தேவையான அளவு உணவுப் பொருட்கள் மற்றும் இனிப்புகளை எடுத்து வர முடியும் என சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறை கைதிகள் பார்வையிடும் விதிமுறைகளுக்கு அமைய நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள்.
சீனாவில் பரவி வரும் H M P V virus தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுமி ஒருவர் இந்தியாவின் புதுச்சேரி பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். தமிழ்நாடு புதுச்சேரியில் ஜிப்மர் வைத்தியசாலையில் கடும் காய்ச்சல், சளி, இருமலுடன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு ஐந்து வயது சிறுமிக்கும் H M P V virus இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த சிறுமியின் இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்ததில் அச்சிறுமிக்கு H M P V virus தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் குறித்த வைரஸ் தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் புதுச்சேரி சுகாதாரத்துறை பணிப்பாளர் ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையில் தொலைபேசி உரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்பு காசா பகுதியில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது மற்றும் பணிய கைதிகளை விடுவிப்பது குறித்து ஜோ பைடன் கலந்துரையாடியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலுக்கு அளித்த ஆதரவுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளார். அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் புதிய செயலாளராக தேவஜித் சைக்கியா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பி சி சி ஐ செயலாளராக இருந்த ஜெய்சா தற்போது சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து செயலாளர் பதவிக்கு தேவஜித் சைக்கியா மட்டுமே மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் மும்பையில் நேற்று நடைபெற்ற பி சி சி ஐயின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் சைக்கியா போட்டியின்றி புதிய செயலராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடருக்கான நியூசிலாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணியின் தலைவராக மிச்சல் சாண்ட்னர் பெயரிடப்பட்டுள்ளார். இதில் மூத்த வீரர்களான Kane Williamson, Devon Conway, Rachin Ravindra, Lockie Ferguson, Tom Latham, Daryl Mitchell ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். எட்டு அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகிறது. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த தொடர் நடைபெற உள்ளது. குழு ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் அணிகளும், குழு பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளும் இடம் பிடித்துள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள அணிகள் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை போட்டியிட வேண்டும். லீக் சுற்று முடிவில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரு இடங்களை பெறும் அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும். இந்நிலையில் இந்த தொடருக்கான நியூசிலாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.